Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது சற்று வயதானவர்கள், 60, 70, 80 கூட தாண்டியவர்களும் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நமது உறுப்புகளை நன்றாக இயங்க வைக்கணும். அந்த வகையில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய பயிற்சிகள் இது அவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், நேரமின்மை அப்படிங்கிறவங்க, ஒரு மணி நேரம் என்னால் பயிற்சி பண்ண முடியாது, 5 நிமிடம் 10 நிமிடம் இந்த பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்வது முத்திரைகள், மூச்சு பயிற்சி, எளிமையான தியானம். அதன் மூலமாகவே உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கிவிடும். நம்பிக்கை உங்கள் மீது வையுங்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, நிறைய நபர்களுக்கு 70, 80 தாண்டியவர்களுக்கு மூச்சு திணறல் அடிக்கடி ஏற்படும். திடீர்னு ஒரு சஃபகேஷன் ஏற்படும். ட்ராவல் பண்ணால், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணால் சஃபகேஷன் ஏற்படும். ஒரு ஏசி காரில் உட்காந்தா சஃபகேஷன். இதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஏஜ் தாண்டி தாண்டி போகும்பொழுது அவர்களுக்கு நுரையீரல் இயங்கக்கூடிய தன்மையில் கொஞ்சம் குறைபாடு இருக்கின்றது. அதற்குரிய முத்திரைகள் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க. சில நபர்களுக்கு 60 தாண்டியவர்கள் படியேறிட்டு கீழே இறங்கினதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மூச்சு வாங்கும். அவங்க ஒரு 2 நிமிடம் 5 நிமிடம் அமைதியே இருந்துட்டு அப்புறம் தான் நடந்து போவாங்க. அப்போ அவங்களுக்கு லங்ஸ், வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸினுடைய கெப்பாசிட்டி கொஞ்சம் குறைவாக இருக்குது. பயப்பட வேண்டாம், ஆரோக்கியம் நம் கையில். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை நம்பிக்கையோடு 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிதானமாக ஒரு சின்ன மூச்சு பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. லங்ஸினுடைய இயக்கம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிரும். அது நல்ல காற்றை உள்வாங்கும், அசுத்த காற்றை வெளியேற்றும். அப்போ உங்களுக்கு அந்த மூச்சு அடக்கம், மூச்சு திணறல், சளி அடிக்கடி பிடிப்பது, ஆஸ்மா மாதிரி வருவது, ஒற்றை தலைவலி வருவது, இதற்கெல்லாமே இன்றைக்கு நம்ம பயில்கின்ற இந்த பயிற்சியின் மூலமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ பாருங்கள், இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய மருந்து நமக்குள்ளேயே இருக்கின்றது. இந்த உடலுக்கு தேவையான ஆற்றல் நமக்குள்ளே இருக்கின்றது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு முத்திரைகளும் நமது உடம்பில் 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய பிராண ஆற்றலை, மெய் உணர்வை பிரபஞ்ச சக்தியின் மூலமாக அழகாக பரவச் செய்து ஒரு சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து லிங்க முத்திரை, நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை. முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. எல்லா விரலையும் இடது கை கெட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. இந்த முதிரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு நுரையீரலுக்கு நல்ல ஒரு பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை கணேச முதிரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வச்சுக்கோங்க, வலது கை மேலே. 4 விரல் இப்படி கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும் பொழுதும் உங்கள் உணர்வு இந்த முதிரை வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தியை கொடுக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேற்றப்படுகின்றன. அந்த காற்று முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுகின்றது. நல்ல பிராண ஆற்றலை உள்வாங்கி கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு பிராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப சஃபகேஷன் மூச்சு வாங்குறவங்க 5 நிமிஷம் இருந்துக்கலாம். மற்றவர்கள் 2 நிமிடம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை. நடுவிரல் கட்டை விரல் சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரையினைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. இந்த முதிரையின் மூலமாக நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஒரு மூச்சு பயிற்சி நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக இடதுலே மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளழுங்க, வலதுலே மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதில் இழுத்து வலது, லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் மூச்சை மெதுவாக உள்ளழுங்க, இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்ட் இன்ஹேல், ரைட் எக்ஸேல். அப்படி மாற்றிக்கோங்க. ரைட் இன்ஹேல், லெஃப்ட் எக்ஸேல், வலதில் இழுத்து இடது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிட்டு மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள் ஒரு 10 செகண்ட். ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள்.
அப்படி மீண்டும் லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 4 விரலும் கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 times. Then normal breathing. உங்களது உணர்வு வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். காலையில் 6லேருந்து 6:10க்குள்ளே சூரியனை பார்த்து இந்த முதிரை பண்ணுங்கள். மாலை அதே மாதிரி 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே சூரியனை பார்த்து சூரிய ஒளி மேலே படுற மாதிரி இந்த முதிரை பண்ணுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரையின் மூலமாக நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நல்ல மூச்சை உள்ளெழுத்து நல்ல மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. எப்பப்பெல்லாம் சஃபகேஷன் ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் ஒரு 3 முதல் 5 முறை நல்லா ஆழ்ந்த சுவாசம் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடும் பொழுது அந்த பிராண ஆற்றல் உடல் முழுக்க அனைத்து பகுதிகளுக்கும் பரவுகின்றது. பிராணசக்தி நன்றாக கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி, எல்லா வயதினருக்கும் உகந்த பயிற்சி. இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு எந்த தொற்று கிருமியும் தாக்காமல் வாழணும் அப்படின்னா நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். இது ஒவ்வொரு மணி நேரத்திற்கு கூட நீங்கள் தாராளமாக ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் சாப்பிட்டோன்னு 1 ஹவர் கழிச்சுட்டு இந்த பயிற்சி 5 மினிட்ஸ் தான் ஆக போகுது. அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லை 10 மினிட்ஸ் ஆக போகுது. பொறுமையாக பண்ணலாம். ஒரு நாளைக்கு 3 முதல் 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். நுரையீரல் இயக்கம் சிறப்பாக இருக்கும். மூச்சு அடக்கக்கூடிய நிலை, மூச்சு வாங்கக்கூடிய நிலை, அந்த தள்ளாட்டம் ஏற்படக்கூடியது, சஃபகேஷன், பிரீத்திங் சஃபகேஷன் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.